வணக்கம், நான் கேஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊத்தங்கரை தாங்க வந்திருக்கோம். 21/6/2024. பக்ரீத் பண்டிகைலாம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு சந்தைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் மாடுங்க வந்திருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7 மணி போல் ஆயிடுச்சுங்க. இப்போ உள்ளே போயிட்டு மாடுங்கள்லாம் வந்து பார்த்துட்டு அப்புறம் வந்து பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காளைக்கன்றுங்க நல்லா இருக்கு. செவலை தான்.
ஏன்னா புறப்பட்டீங்களாண்ணா? எந்த வண்டியில் போகிறீங்க? சங்கம் இல்லை ஃப்ரீ வண்டி? ஏன் தலைவரா இருக்கேன். நான் கண்ணு ஒன்று வாங்கினேன் வந்து 9500 என்னங்க 9500 வாங்கண்ணா கண்ணு.
எவ்வளோ?
கூட்டான கடை
9500 வாங்கியிருக்காங்களா அந்த கன்று.
வேடியா கடை என்ன ஒரு முறை
நல்ல தரமான ஏற்காலைங்க. பாருங்க, செவலைங்க, சூப்பராக இருக்குது ஜோடி. எத்தனை பல்லா அது? எத்தனை பல்லா? பல்லு
இந்த பல்லு வைக்க
பல்லு வைக்கல, இன்னும் பல்லு வைக்கலைங்களா? அது சூப்பராக இருக்குது மாடு. ரேட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
நல்லா மாடு தூக்கில் வரணும்.
நல்லா சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொன்னாங்க தெரியல.
தெரியல, சரி ஒரு பேர் சொல்கிறேன்.
ஆறாயிரத்துக்கு என்ன வந்து பிடிச்சாங்க. அவர் தான் சொன்னார், இந்த ஆளும் இப்போ துட்டு கட்டி
வீட்டுக்கு காமிக்கிறியா?
சண்டை போட நல்லா ஓ
யூடியூப்னா யூடியூப் சேனல் மொபைலில் பார்ப்பாங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க ரேட்?
என்னங்க என்னங்க 1 லட்சம் சொல்கிறேன்.
எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
அப்படி
பொருளையா
1,05,000.
சொல்கிறதான் பேசி வாங்கிக்கலாம். 1,05,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. பேசிகிட்டு இருக்காங்க. முன்ன பின்ன முடிஞ்சிடும். 5,000 10,000க்குள்ளே வியாபாரம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ம்
மாடு வந்து நல்லா தரமாக இருக்குங்க. இன்னும் பல்லே வைக்கலையா கண்ணுங்க, சூப்பராக இருக்குது.
அந்த ஆட்டம் தான் ஆகும், இந்த ஆட்டம் ஆகாது.
இந்த பக்கம் ஒரு ஏற்காலையில் அது பார்த்திங்கன்னா
ஐயருக்கு யாருமே சொல்லல.
மயிலைங்க. அது
கொச்சு மாட்டு அச்சான்.
இதுவும் நல்லா அழகாக இருக்குது. ஏர் மாடுங்க தான். காங்கேய மாடு மாதிரி இருக்குங்க அண்ணா பார்க்கறது.
மாடு வாங்கி வந்து தான் ஆளை வச்சு ஒரு பொருள் கொடுக்க மாட்டான், வச்சு போய்ச்சிக்கிறேன்.
காங்கேய மாடையா அது?
காங்கி
ஆ சரி சரி. ஏர் மாடுங்களா? ஏர் காங்கேயம் தாங்க, ஏர் மாடுங்க. பல்லையா அது?
6 4.
6 4. 6 4ங்க. ஏர் மட்டும்தாங்க இல்லை வண்டியும் ஓட்டுமா?
இல்லை, வண்டி ஓட்ட.
ஏர் மட்டும்.
வண்டி ஓட்டலாம், நம்மள
ஆ பழகணும். ஆ
வண்டியெல்லாம் ஓட்டலாம்.
6 4. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
70,000.
70. ஓகே. எந்த ஊர் மாடுங்க அது?
இது அம்மா பாளையம்.
அம்மாபாளையம். இந்த பக்கமா? அரூர் பக்கமா?
இல்லை, செங்கம்மா.
ஆ இந்த பக்கமா? ஓ எடை.
செங்கத்துக்கு இரூர் வந்துக்கிறீங்களா? இரூர் கூட்டு அம்மா பாளையம் இரூர்.
ஆமாம் ஆமாம். ஓ செங்கம் பக்கங்க அம்மாபாளையம்.
வண்டியெல்லாம் ஒரு பிரமாதம் இல்லை. எந்த ஆளுந்து பூட்டிட்டு
ஆ பூட்டிட்டு பழகுனா சரியாக ஓட்டுவாங்க.
வண்டி ஓட்டிக்கினே உக்காரன். நம்ம தான் வந்து பழக்கணும். நான் வண்டி ஓட்டாத மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, ஆல்ரெடி ஓட்டியிருக்கான்னு கேட்டேன்.
ஓட்ட
ஏர் மட்டும் பழகிருக்காங்க, இன்னும் வண்டி பழகலையா?
ஏறு பறந்து
ஓ வண்டி பூட்டி பழக்கணும்னா கண்டிப்பாக அதுவும் வண்டி ஓட்டுங்க. மாடு நல்லா ஹைட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்குற அப்படியா?
காங்கேய மாடுங்க.
இல்லை இல்லை, நம்ம
70 ரூபா நான் சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கிக்கலாங்க. 70 75 சொல்லியிருக்காங்க.
1000 ரூபாய் கம்மியாக கொடுக்கும்.
சரி போடலப்பா, நான் என்ன பண்ணுறேன்? மாடு பானை விளாட்றதுக்கு தான் விற்றேன்.
எங்கன்னா கொண்டு போய் ஓட்டிட்டு.
நிமோனியா வந்து 100 ரூபாய் கேஜின்றிய, எப்படி நியாயமா? அது சைஸ் சின்ன.
இது எந்த ஊர் காளைங்கண்ணா?
செங்கம்.
ஓகே ஓகே. பல்லுன்னா பல்லு வச்சுச்சிங்களா?
4 பல்லு.
4 பல்லு. ஏர் பழகிருக்கா?
ஏர் பாய்ஸ்.
ஏர்லாம் பழகிடுச்சிங்க. 4 பல்லுங்க ஜோடி சூப்பராக இருக்குது.
அந்த பாண்டி பையன்கிட்ட ஈரல் அதெல்லாம் கலந்து 2 கிலோ கொடுத்தான்னு இப்போ கணக்குல வை.
எவ்வளோ ப்ரைஸு சொல்லியிருக்கீங்க?
60,000 சொல்லிக்கிறோம்.
60. ஆஹா. கேட்குறவங்க எவ்வளோ வந்து கேட்குறாங்க?
50 52 கேட்குறாங்க.
52. ஒரு 55 அந்த மாதிரி இருந்தால் முடிச்சிடுவீங்க.
முடிச்சிடுவோம்.
Okay okay okay. 60,000 சொல்லியிருக்காரு அண்ணா. ஏற்கால ஏர் பழகிருக்கான். 4 பல்லுங்க. ஒரு 50 52 இப்படி கேட்குறாங்களா? ஒரு 55,000 அந்த மாதிரி வந்தால் காலை வந்து கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க.
எப்படின்னா அப்படி இருக்கேன்ல.
ஏன் சொல்லாப்பா போட்டோம், ஏன் தெரியாத அவரு.
அதுக்கு பையனா இது என்ன தெரியாதாடா கேளு.
தெரியாதுதான்
ஏன்னா 60,000 சொல்லி 57 சொன்னேன்.
தெரியாது.
கேளுண்ணா.
ஒண்டி ஒண்டி என்னப்பா
ஒத்த கொடு. ஒத்த
தெரியாதுதான் பாருப்பா.
ஒத்த சொல்லு. சரி கேளு. ஒத்த எவ்வளோ? 37 சொன்னம்பா. அதெல்லாம் வேணாம், 35 கொடு.
அது வேணா கூட கையை காட்டு. அது வேணா ஓடி பாருண்ணா. ஓடி பாருண்ணா.
சிங்கிள் 35,000 ரூபா சொல்லியிருக்காங்க சிங்கிள் மாடு.
ஜோடியில் 53 கேட்டுங்கிறாங்க.
நல்லா இருக்குங்க, சூப்பரான மீடியமான ஹைட்டு, ரொம்ப ஹைட்டு கிடையாது. ஊத்தங்கரை சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஏர் மாடுங்க வந்து ஏர் மாடுங்க, வண்டி மாடுங்க, அந்த வெட்டுக்கு உண்டான மாடுங்க எல்லாமே வந்து ஊத்தங்கரை சந்தை வரும். அதிகமாக அந்த வெட்டு மாடுங்க ஜாஸ்தியாக வரும் இங்கே. அதே மாதிரி வளர்ப்பு கன்றுகளும் வருது. கறவை மாடுங்க அந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து கறவை மாடுங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குது. ஃபுல்லாக ஜெர்சி, ஹெச்எப் எல்லாமே அந்த பக்கம்.
நான் 53 கேட்டுங்கிறேன், கூலி கொடுன்றாங்க. நான் 56 சொல்லிட்டேன்.
வாட்ச் கம்மியாக சொல்லு.
ஒன்னா போட்டா கொடுக்குறேண்ணா, இல்லைன்னாலாம் சொல்ல.
வாட்ச் கம்மியாக சொல்லு.
உன்னா போட்டா
கொடு போ.
பார்க்கட்டும்.
ஏன் அதுதான் கேட்டுங்கிறேன்.
கொடுண்ணா, அது ஒத்த தான்.
தொழுது குடுன்றாரு அவரு.
தொழுது தொழுது கொடுன்ட்டேன். நீ கேட்கறதுனால ஏதோ ஒன்று பண்ணி விற்றுருக்கேன் போத்தேன்.
அவ்வளோ கொடுத்துட்டு எவ்வளோண்ணா பண்றது?
சரி, உனக்கு விருப்பப்பட்டா பிடிச்சின்னா பிடிச்சிக்கிட்டோம், பிடிக்கலாம் போட்ட சொல்லலை.
ஆ ஆ ஆ ஆ இல்லைண்ணா, இல்லைண்ணா, ஜோடியில் விற்றுல வேணாம்.
கம்மியாக சொன்னேன்ல, தோட்ட சேர்த்து வரணும், கூலி கொடுத்தாங்க. எங்களுக்கு இதே போதும். எங்களுக்கு ரெண்டு
ஜோடியில் விற்றா எனக்கு கணக்கு வந்துடுது.
இந்த காசு
இப்போ தனியாக விற்றா வேறு தான் கேட்பேன்.
கொண்டா கொண்டா. நான் ஒண்டி கழுத்து கொடுத்து என்ன பண்ணுறேன்றான். கொண்டா
கேட்குறவங்க தான் சிங்கிளாக கேட்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மாடு கொஞ்சம் இதோட கொஞ்சம் பெரிய மாடு நல்லாயிருக்கு. இதோட கேட்டால் ஒரு 55,000 சொல்லிகிட்ருக்காங்க. சிங்கிள் வந்து 30 ரூபாய் 35 ரூபாயை வந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்சிடும், எப்படியோ முடிச்சிடுவாங்க.
நல்லா நல்லா.
இந்த பக்கம் பாருங்க, நல்லா வண்டி மாடுங்க, நல்லா அழகாக இருக்குது வண்டி மாடுங்கெல்லாம், நல்லா சூப்பராக இருக்கும். ஏ மாட்டை வீடியோ எடுத்துக்கலாமா? ஆ ஓகே.
எடுத்து எடுத்து எங்கிட்டே கொடுத்துட்டு போ.
ஆ கேமரா கூட உங்ககிட்டே கொடுத்துட்றேன் ஐயா. இங்கே பாரு, அந்த பக்கம் ஒரு கூலி ஒன்று பிடிச்சிட்டு போகிறாங்க. எந்த ஊர் வண்டி மாடுங்க ஐயா அது? புதுப்பேட்டை. இங்கே திருப்பத்தூர் புதுப்பேட்டையா? சரி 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 சரி. பல்லெல்லாம் வந்து கடைப்பல்ல ஆகிட்டுங்களா? சரி சரி எவ்வளோ சொல்லிட்டுருக்காரு? எவ்வளோ சொல்கிறார் ஐயா?
1.20 சொல்லுங்க.
1.20. வண்டி மாடு கம்மி தான் இன்றைக்கி.
ஆமாம்.
சரி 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 சரி. வண்டி மாடு கொஞ்சம் கம்மி தாங்க இன்றைக்கி. 1.20 சொல்லிகிட்ருக்காங்க. திருப்பத்தூர் புதுப்பேட்டை மாடுங்க. இங்கே ஒரு ஏற்காலை தாங்க, அதுவும் நல்லா அழகாக இருக்குது. ஸோ எத்தனை பல்லா அது?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல் தானா? எந்த ஊர்?
கீழ்குப்பம்.
கீழ்குப்பம். ரெண்டு ரெண்டு. ஏரெல்லாம் பழகி இருப்பாங்க.
ஏர் ஓட்டமெல்லாம் நல்லா ஓட்டலாம். நான் எந்த மாடு ஏர் ஓட்டம்லாம் நல்லா ஓட்டலாம்.
ஏரெல்லாம் ஓட்டுறா. ஓ சரி, ஏரெல்லாம் நல்லா ஓட்டுருக்காங்க. ஓகே ஓகே. ஏரெல்லாம் பழகிருக்காங்களா? ரெண்டு ரெண்டு பல்லுங்க. கீழ் என்ன?
கீழ்குப்பம்.
கீழ் குப்பம். அது எங்கேயா இருக்குது?
இது பாலூர் பக்கம்ண்ணா.
பாலூர் பக்கம். இங்கே செங்கல் பக்கம்.
ஆ ஆ சங்கத்து கீழே கீழ்குப்பம்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ சரி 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 சரி. ஜோடி எவ்வளோ ஐயா சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ கேட்குறாங்க?
85 கேட்குறாங்கண்ணா.
ஆ நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க?
95 சொன்னேன்.
95 சொல்லி 85 கேட்குறாங்களா?
85 கேட்குறாங்க.
சரி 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 சரி.
1000 கம்மியாக சொல்லிட்டேன் சொன்னேன்.
ஆனால் மாடு நல்லா ஹைட்டாக இருக்குது.
ம் 5 அடி வரும்.
ஆ நல்லா தூக்கலாக தான் இருக்குது மாடு.
5 அடி வரும்.
ஆ ஓகே ஓகே. இந்த காளையெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு எவ்வளோ ஐயா, எத்தனை வருஷம் ஒரு விவசாயி வச்சுருந்தா எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்கான்?
குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 லட்ச ரூபாய் விற்கண்ணா. ஒரு வருஷம் வச்சுருக்கணும்.
இல்லை மாடு எத்தனை வருஷம் வச்சு நம்ம வந்து வேலை பார்த்துக்கலாம்?
காய் அடிக்காதுக்கு இன்னும் இப்போ வேலை பார்க்குது.
இல்லை எத்தனை வருஷம் வரைக்கும் உழைக்கும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனோம்னா?
15 வருஷம் 20 வருஷம் வரைக்கும்
15 வருஷம் 20 வருஷம். Okay okay.
நம்ம சாப்பாட்டை புரிஞ்சு
ஆ அதான் அதான் நல்லா சாப்பாடு கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி. ஆ ஓகே ஓகே. 15 20 வருஷம் வந்து வச்சுக்கலாங்க. ஏன்னா இப்போ தான் ரெண்டு பல்லு இது.
ரெண்டு பிள்ளை ரெண்டு கண்ணு ரெண்டு.
ஆ ஆ 85,000க்கு வந்து கேட்டுட்ருக்காங்களாம். 90,000 சொல்லியிருக்காரு.
அதுலேயே 1000 அதுக்கு மன காசு சொன்னான்ட்டான்.
ஏதோ பேசாச்சே பார்க்கணும்னு வியாபாரி.
அது ஏதோ சொன்னா அப்ப சரி நேற்று ஃபோன் பண்ணான். சரி
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க காளைங்க. பார்த்தீங்கன்னா சரியான நல்லா ஹைட்டு வரும் மாடு. இப்போயே வந்து ரெண்டு பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டுங்க மாடு. பக்கத்துலேயே பாருங்க இன்னொரு ஜோடி குள்ளமாக இருக்குது. அதுவும் காளைக்கு தான். அது எந்த ஒரு காளைன்னு தெரியல. இருங்க மாடு ஒன்று பிடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து குள்ளமான மாடுங்க. இதுவும் காளை தாங்க, காளை கன்று தாங்க இதுவும்.
நானும் அதான் சொன்னேன். நான் தெரியுமா பார்த்து
10,000 முன்ன பண்ண குறைஞ்சா கூட
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. சின்ன சின்ன மாடு.
காளை காளை தானே? காளை பசுமாடு காளை எல்லாம் கொஞ்சம் பல்லு சேர்ந்த காளை மாடுங்க. ஊத்தங்கரை சந்தைக்கு வந்து விற்பனை வந்திருக்குது.
ஓட்டி பாருப்பா போப்பா. ஏ இருப்பா, பார்க்கட்டும். அப்படி போ, ஏ அப்படி போ, அப்படி போ, போ. ஓட்டு. நீ போய் ஓட்டு, போ. நீ போய் ஓட்டு. ஓட்டு போட்டுடா.
ஓட்டி பார்த்துட்டு வியாபாரம் வந்து முடிஞ்ச மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வயசான மாடுங்க. இந்த ஏர் மாடுங்களா வண்டி மாடுங்களா?
வண்டி மாடு ஐயா, வண்டி மாடு.
வண்டி மாடு தான். நல்லா ஹைட்டு. கடை சேர்ந்துருச்சிங்களா?
ஆ கடை
கடை சேர்ந்துருச்சுங்களா? எந்த ஊர் மாடுங்க ஐயா?
காஞ்சி காஞ்சி கடலாடி
ஐயா ஓ, அந்த கடலாடி நம்ம திருவண்ணாமலை மாவட்டம்.
பக்கத்தில் அருதைமங்கலம்.
சரிண்ணா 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 சரிண்ணா. கடை சேர்ந்த மாடு தாங்க. வண்டி மாடு நல்லா ஹைட்டு. நம்ம புடையில இருக்கு பாருங்க, தோர புடையில நல்லா சரியான ஹைட்டாக இருக்குது மாடுங்க. பார்த்தீங்கன்னா வயசாகியும் நல்லா வந்து ஊட்டமாக இருக்குது மாடு, சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஐயா கேட்டாங்க?
ஆ 1.30 கேட்குறாங்க.
எவ்வளோ கேட்டாங்க? நீங்கள் எவ்வளோ ஐயா சொல்லியிருக்கீங்க?
1.50 சொல்லி.
பேசி வாங்கிக்கலாம், முன்ன பின்ன வாங்கிக்கலாம். Okay okay. கடலாடிங்களா? கடலாடி பக்கம்.
அருதைமங்கலம் அருதைமங்கலம்.
சரி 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 சரி. வந்து விற்பனைக்கு வந்திருக்குது மாடு. வந்து யார் வாங்கிட்டு போவாங்கன்னு தெரியாது. வேணும் அவர். நீங்கள் வியாபாரிங்க தான் ஐயா?
என்ன பாபா?
வியாபாரி தான். உங்கள்கிட்ட இந்த மாதிரி வண்டி மாடுங்கள்லாம் இருக்குங்களா ஐயா? கான்டாக்ட் நம்பர் விருப்பம் தான் சொல்லலாம். யாருன்னா வேணும்னா கால் பண்ணி கேட்பாங்க. ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
90 80 47 08 31.
90 80 47 08 31ங்களா? உங்கள் பேர் ஐயா?
பானு பானு
என்ன பேர்? பானு. Okay okay. Kadaladi பக்கத்தில் அண்ணா ஊர் சொல்லியிருக்காரு, அந்த ஊர் தான்.
அருதைமங்கலம்.
ஸோ இந்த மாதிரி வண்டி மாடுங்க. வண்டி மாடு மட்டும் தான் வாங்குங்களா வேறு ஏதாவது?
எல்லாம் கறவை மாடு வாங்க.
எல்லா மாடும்? ஓகே ஓகே, எல்லா மாடுங்களும் வாங்கி சேல் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவில் உங்களுக்கு யாருன்னா மாடு வேணும் அப்படின்றவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரிண்ணா. ஆனால் நல்லா தரமான மாடு தாங்க கொண்டு வந்திருக்காரு இன்றைக்கி. மாடு நல்லா செம்ம ஹைட்டாக இருக்குது. நம்ம நாட்டு மாடுங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட்டாக நல்லா வெயிட்டாக கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி பாருங்கள், இதுவே நல்லா சரியான ஹைட்டாக இருக்குது நம்ம நாட்டு மாடுங்களில்.
கிராமத்தில் மாடு இல்லை.
காங்கேயம் காளையில் இதுவும் வந்து ஏர் காளையில் காங்கேயம்.
இப்படி ஒரு சுற்று வந்தால் 20 மாடு
சரியா?
எந்த மாட்டா இல்லையா?
உங்கள்கிட்ட கொடுத்தாரு அவர் தானே 2 நாளாக வந்தார் போனார்.
கேளு கேளு
சாமி வேணாம் சாமி.
வணங்கண்ணா வணங்கண்ணா.
கையால் என்னன்றாரு. நான் பேசினேன், எனக்கு வேணும்னு நான் கேட்டேன்.
பல்லுண்ணா அது
இல்லையா?
பல்லு கடமொழிங்க.
காயை தந்தேண்ணா
கடமை.
வீடியோ போட்டு வீடியோ போட்டு மாடு வராது பேசு.
மாடு எனக்கு வேணும்னு ஏன்னா எனக்கு கொடுன்னு நான் கேட்டேன்.
நான் வாங்கறதே இல்லை, என்ன பண்ணுறது, ஆட மாட்டேங்குது மாடு.
அவர் வாங்கினாரு. நம்ம எதுவும் வாய் பேசல, வலையில சொல்றியா அது நான் பேசினேன்.
அதுக்கே நீ வந்து சீக்கிரம் கேட்க மாட்டேன்ற, மயங்கி மயங்கி கேட்குறீங்க.
வீடியோ போடுறதும் மாடு வர்றதுக்கு என்னன்னா இருக்குது. நம்ம வந்து மாடு சந்தைக்கு வந்து அந்த மாடு வருதுன்னு தான் காமிக்கிறோமே தவிர நாம் வேற எதுவும் நம்ம சொல்லல.
ஆமாம், சும்மா அவரு மாடு வரலன்றாரு.
எப்படி இருக்கிறாரு சும்மா அழுந்து கிடக்காத.
ஏன்னா இதை பார்த்துட்டு எவ்வளோ பேர் எந்த காலத்துல மாடு கிடைக்கணும்னு நம்மளை கேட்டுக்கிறான்.
அந்த ஆளு 10 ஜத மாடு தானே.
நாம் அதுக்கு தான் உழைக்கிறோமா தவிர மற்றபடி நமக்கு என்ன இருக்குது?
நான் சந்தைக்கே வரமாட்டேன். இப்போ 2 ஜதை இருக்குது.
ஐயா இப்போ உன்னை கேட்டதுக்கு நான் வாங்கணும் நான் அவசியமா?
நான் என்ன சந்தைக்கு ஓட்டிடுறேன்னா
தானே
எங்களால் நிறைய பேருக்கு சந்தை தெரிய வருது. நல்லா சந்தை போகிறாங்க.
தெரிஞ்சு வந்து போடுறாங்க. அதுக்கு
அது புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க நிறைய பேர். நம்ம என்ன சொல்கிறது?
இப்போ மச்சான் மயனெலாம் வந்துடுவான் யூடியூப்ல.
இது எவ்வளோ நான் சொல்லிடுறீங்க ரேட்டு?
இது இந்த மாடா 85 சொல்லிக்குது.
எந்த ஊர் மாடுண்ணா?
தாமரை பக்கம், தாமரை பக்கம், இங்கே காஞ்சி கடலாடி
தாமரை. அது எங்கண்ணா? ஓ, அங்கே காஞ்சி கடலாடி தான். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வியாபாரிங்க நிறைய வராங்கண்ணா.
அந்த பக்கம் தான் வியாபாரிங்க.
அதான் அதான் காஞ்சி கடலாடிங்க 85,000 சொல்லியிருக்காங்க. தாமரை பாக்கம் அப்படின்ற இடத்துலேருந்து நம்ம கடலாடி பக்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா. ஃபுல்லாக இந்த லைனில் இருக்கிறதெல்லாம் அந்த மாடுங்க தாங்க. நிறைய வந்து காஞ்சி கடலாடி இந்த பக்கம் சைடில் புதூர் சைடு, புதுப்பாளையம் இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து நிறைய மாடுங்க கொண்டு வந்துட்டுருக்காங்க செங்கம் பக்கத்துலேருந்து. இங்கே ஒரு காளை சிங்கிளாக இருக்குங்க மாடு. ஒரு இது வண்டி மாடாண்ணா? அது
எதுங்க? ஆ, வண்டி மாடு தான், ஒரு சிங்கிள் மாடு தான்.
ஒரே சிங்கிள் மாடு தான் வந்தது. ஆஹா, அதெல்லாம் பல்லு சரியாக போயிடுங்க.
பல்லு சரியா போச்சு.
சரியாக போயிடுங்க. அது எவ்வளோ நான் சொல்லியிருக்காங்க?
அது 70,000 சொல்லிங்க.
ஓ சரி சரி சரி. ஒரே ஒரு சிங்கிள் மாடு தாங்க, வண்டி மாடு. 70 ரூபா சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்கலாங்க, முன்ன பின்ன வாங்கிக்கலாம். எல்லாம் சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ரேட்டு வந்து வியாபாரிங்க சொல்கிறாங்கன்னா அதே ரேட்டு கிடையாது. அவங்ககிட்ட வந்து பேசி அவங்களுக்கு எவ்வளோ கட்டுப்படி ஆகுதோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். சில பேர் வந்து ரேட்டு வந்து இவ்வளோ சொல்கிறீங்க, அது இவ்வளோ கட்டுப்படி ஆகாது சொல்கிறது தான் சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து பேசி வாங்கிக்கணும். சந்தையை பொறுத்த வரைக்கும் சொன்ன ரேட்டவாக வந்து மாடு கொடுக்க போகிறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க இது மாதிரி சொல்கிறேன். அது வந்து புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் வியாபாரிகளுக்கும் அதான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற ஒரு ரேட்டு சொல்கிறீங்க, அதே ரேட்டு வந்து யாரும் வந்து கொடுக்க போகிறதில்ல. முன்ன பின்ன தான் வந்து வாங்க போகிறாங்க.
ஏய்
இது நம்ம வந்து தவறாக எந்த விஷயமும் வந்து பதிவு பண்ணுறதில்ல. அது ரேட்டை கூட அவங்க விருப்பப்பட்டு சொன்னாங்கன்னா மென்ஷன் பண்ணுவேன், இல்லைன்னா அதுவும் மென்ஷன் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்மளால் யாரும் வந்து பாதிக்கப்படக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சந்தை எங்கெங்கே சந்தை நடக்குது, நம்ம பாரம்பரியமாக சந்தை எங்கெங்கே நடக்குது, ஸோ அங்கே என்ன மாதிரி மாடுங்கள்லாம் வருது, அதெல்லாம் வந்து காமிக்கணுன்றது தான் நம்மளை எண்ணமே தவிர மற்றபடி யாருடைய வியாபாரத்தை கெடுக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லை. விலையெல்லாம் வந்து விருப்பப்பட்டு அவங்க சொன்னால் தான் நம்ம சொல்ல போகிறோம், இல்லைன்னா அது கூட நம்ம சொல்ல போகிறதில்ல. மாட்டுங்களை ஃபஸ்ட்டு காமிக்கும், அவ்வளோதான். மாடு இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து சந்தைக்கு வருது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வியாபாரிகளும் சரி இதை வாங்குறவங்களும் சரி புரிஞ்சுக்கணும். இந்த ஊத்தங்கரைக்கு சந்தைக்கு வந்தால் எந்த மாதிரி மாடு வரும் அப்படின்றதுக்கு தான் நம்ம வந்து வரோம். ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ மாடு வந்திருக்குது, நீங்கள் உங்களுக்கு விருப்பம் தான், உங்களுக்கு தேவையான மாடு இருந்தால் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு தானே தவிர யாருடைய வியாபாரத்தும் நம்ம கெடுக்கிறதில்ல. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி காளைகள்லாம் நிறைய பேர் எது வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வீடியோ மூலமாக இந்த மாதிரி காமிக்கிறோம். அப்படி நெக்ஸ்ட் வீக்கு இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி வந்து வாங்கலாம், வந்து பார்க்கலாம். நிறைய இந்த மாதிரி மாடுங்க, பெரிய பெரிய மாடுங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்துருக்குது. நிறைய பேர் இந்த புண் போடுற மாதிரி பேசுவாங்க. அவங்க வியாபாரத்தை என்னவோ நம்ம தான் கெடுக்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரியாக வந்து பேசுவாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயங்கள். நம்ம வந்து நம்மளை பற்றி தெரியும், நம்ம எப்பயுமே அந்த தவறான விஷயத்தை வந்து எப்பயுமே பதிவிட மாட்டோம். நிறைய பேருக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், வந்து இங்கே மாடு வாங்கலாம் அப்படின்றது நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வரமே தவிர இதெல்லாம் சம்பாரித்து தான் நான் வந்து வாழணும்னு அவசியமும் ஒன்றும் கிடையாது. ஸோ ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பத்துலேருந்து இந்த மாட்டுங்க ரிலேட்டடாக வந்து வீடியோ போட்டு போட்டு நான் கொஞ்சம் பழகிட்டேன். அதனால் வந்து நிறைய பேர் கேட்குறதுனால அவங்களுக்காக சந்தைக்கு வர வேண்டியது இருக்குது. உடம்பு சரியில்லைனா கூட நான் வந்து வந்து சந்தைக்கு வர வேண்டிய சூழ்நிலை. அதனால் வந்து அப்படியே கவர் பண்ணி உங்களுக்காக வந்து காமிக்க போகிறேன். கூட பிறந்ததா
அதே செம்பத்தோப்புல இருந்த கண்ணுக்குட்டி தான். மாடு வாங்கின இடத்துக்கே மாடு போகுது. அவங்க வந்து கூடிய
செண்பகத்தோப்பு டான் இருந்துச்சுல்ல, அந்த இடத்துல இருந்த ஜவாது மலை டானுங்க அது.
ஜவ்வாது மலை டான், கிருஷ்ணகிரி, ஒசூர் எல்லா தெருவும் பார்த்த மாடு இன்னைக்கு பிறந்த இடத்துக்கே மாடு போகுது.
டான். ஓஹோ, அதே இடத்துக்கு போகுது.
அவர் அதே இடத்து அது வாங்கி கொடுத்தாலே வந்துட்டார் கூடிய.
அவரே வந்து வாங்கிட்டு போயிடுறாரு.
அவர் தான் அந்த ஆள் தான் மாடு வாங்கி கொடுத்தாரு.
செண்பகத்தோப்புலேருந்து வாங்கிட்டு வந்து எல்லா இடத்துலையும் இந்த வந்து தெருவுலலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அங்கேயே போகுதுங்க அது.
அவர் வாங்கி கொடுத்தாலே வந்துட்டார் கூடிய.
அதே ஒரு அவரே வாங்கி கொடுத்தவரா. ஓகே.
ஊத்தங்கரை சந்தைக்கு வந்ததுங்க. மறுபடியும் அதே இடத்துக்கு பிறந்த இடத்துக்கே போகுதுங்க. அது அதே பட்டியலில் பிறந்தது இது.
உலக்கார மாடு, உயிருக்கு அஞ்சாத மாடு.
ஆமாம் ஆமாம், அதே பட்டியலில் சண்பகத்தோப்பு பிறந்துச்சுல்ல, அதே பட்டியலில் பிறந்த கன்று இது.
அதே இவர் தான் வாங்கி கொடுத்தாலும் இவர்கிட்டயே போதும். அவர் பிடிச்சிடா முகத்தை, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
சரி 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 சரி
லாடானூர் இருந்தாலும் சீனன்றால் தான் எனக்கு மாடு வாங்கி கொடுத்தாரு. அவர் வாங்கி கொடுத்தாலே கூட பின் தொடர்ந்து வந்து
சரி. இந்த மாடு வேணும்னா யாரை கான்டாக்ட் பண்ணுறது?
இவரை கான்டாக்ட் பண்ண தானே மாடு சீனர் லாடானூர்.
அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் சொல்லிடண்ணா.
ஃபோன் நம்பரா?
ஆ சரி பாருங்க, இது வந்து செண்பகத்தோப்பு டானு பட்டியல் போகிற கன்று தான் இது. இது அங்கேயே தான் போகுது. ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா. சார் ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. அவர் அண்ணன் நம்பர் சொல்லு, யாருன்னா வேணும் அப்படின்னா.
86 800 50 437.
86 800 50 437. இதுதாங்க இந்த மாட்டு உரிமையாளரோட நம்பரு. இந்த கன்று வேணும். அண்ணா எதுவும் பண்ணலாம்? அது 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஓகே ஓகே, 6 பல்லுங்க அது. வேணுன்றவங்க வந்து சப்போஸ் அது யாருக்கிட்ட போனாலும் வந்து அண்ணன் நம்பர் கொடுத்துருக்காரு. மாடு வேணும்னா அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், அவரை டீட்டெயில்ஸ் சொல்லிவிடுவார். சப்போஸ் எங்கேயாவது வேறு இடத்துக்கு எங்கேயாவது போனாலும் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
உயிருக்கு அஞ்சாத மாடுனா இவங்க பிடிச்செல்லாம் இன்னும் பண்ணல.
மாடு எப்பயும் உயிருக்கு அஞ்சுறதுல மனுஷன் தான் பயப்படணும்.
அவங்க மாடை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
பார்த்துக்கோங்க. இதுதாங்க.
கிருஷ்ணகிரி, ஒசூர் எல்லாம் வளர்த்த இடத்துல வந்து மாடு.
அதான் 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 நல்லா வந்து காரசாரமாக இருக்குங்க மாடு, சாதாரணமாக இருக்காது. நாட்டு கண்ணுக்குட்டிங்க, நல்லா சூப்பராக இருக்குது. காளை கண்ணுக்குட்டி.
இந்த தண்ணியில எவ்வளவு தெரியுமா மருந்து போட போறோம்? இங்க பாத்துக்கோங்க. ஏன்னா இது வாரி வாரி தான் இல்லை, இதை ஸ்பூனு கணக்கா சாப்பிடுற பொருள் இவ்வளவுதான் தண்ணி.
பசு மாடுங்க பாருங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது.
5 நிமிஷத்துல கேஸ் வெளியே வரணும். 10 நிமிஷத்துல சூடு வெளியே வந்துடும். இவ்வளவுதான், எவ்வளோ இவ்வளவுதான். என்னப்பா இட்லுண்டா? அவ்வளவுதான். 5 நிமிஷம். இப்ப வெளியே வர பாருங்க. டங்கு புற டங்கு புற எப்படி புடுங்கி தள்ளுதுன்னு.
கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாரு, அழகாக இருக்குது பாருங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க.
எவ்வளோ? 5 நிமிஷத்துலயா? 10 நிமிஷத்துல பாருங்க, சூடு இப்படி இருக்குது, வெளியே வரும். அவ்வளவு சீக்கிரம் வெளியே வருமா? பாத்தீங்களா? இந்த மாதிரி ஆட்டி குடிங்க. காலையில அண்ணா பல்ல விலகின பிறகு, நைட்டுக்கு சோறெல்லாம் சாப்பிட்ட பிறகு, இவ்வளவுதாங்க. என்னப்பா இட்லுண்டு? அவ்வளவுதான்.
இல்லை வந்து
என்னத்துக்கு நான் வாரி வாரி சாப்பிடுறீங்க? ஆறு செலவு கடைகளை கொடுத்து குணப்படுத்தணும். அவன் தான் வைத்தியம். அண்ணா தொப்பையை கரைச்சிடும்,
நல்லா அழகான வளர்ப்பு ஜோடிங்க பாருங்க, கண்ணுக்குட்டிங்க. வளர்ப்பு ஜோடி கண்ணுக்குட்டிங்க.
சில கேட்கலாம்.
சூப்பராக இருக்குங்க வளர்ப்பு ஜோடி கண்ணுக்குட்டிங்க. நம்மள்தானா? ஆமாண்ணா, இப்போதான் வந்தீங்களா? முன்ன வரும்போது இல்லையே, எங்கே அங்கே வேற எங்கே பிடிச்சிங்களா? ஆ ஆ சரி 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 சரி. ரெண்டுமே நம்மள்தாங்களா? ஒன்று வந்து பில்லுங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் குறுங்கல் மாடு. 55 சொல்லி 46 தான் கேட்குறாங்களா? 45 46 தான் கேட்குறாங்களா இந்த கண்ணுக்குட்டி.
ஒரு மூலிகைக்கு 10 10 ரூபாய்
இது வந்து
பாருங்க
இது
இது 49 சொன்னேன்.
49?
43 கேக்குது.
43. 49 சொன்னாருங்களாங்க. 43,000 கேட்குறாங்களா இந்த பிள்ளை.
45 வந்தா கொடுத்துருவேன்.
சூப்பராக கண்ணுக்குட்டி, வளர்ப்பு கண்ணுக்குட்டி இந்த வாரம் வந்திருக்கு.
ஒரு 10 நாள் பொறுக்க மாட்டானா?